இனிமேல் காலை எழுந்ததும் முகத்தை கழுவிடாதீங்க. இப்படி கூட நடக்குமா? இது தெரியாமல் எழுந்ததுமே கழுவுறோமே. பொதுவாகவே காலை எழுந்ததும் முகத்தை கழுவுவதுதான் பலரது வேலை. இப்படி கழுவுவதால் எவ்வளவு நன்மைகளை இழக்கிறோம் என்று பாருங்கள். காலை எழுந்த உடனே முகம் கழுவுவது பெரும்பாலானோருக்கு பழக்கமாக இருக்கிறது. சிலர் தூக்கத்தை போக்கவும் புத்துணர்ச்சி பெறவும் உடனடியாக முகத்தை தண்ணீரால் கழுவுகிறார்கள். ஆனால் நிபுணர்கள் கூறுவதாவது, இந்த செயல் எல்லா நேரமும் நல்லதல்ல. சில காரணங்களை அறிந்தால் காலை எழுந்தவுடனே முகம் கழுவும் பழக்கத்தை யோசித்து மாற்றுவீர்கள். இரவு முழுவதும் தூங்கும் போது முகத்தில் இயற்கையான எண்ணெய் படிகிறது. இது முகத்தை கிருமிகளிலிருந்து காக்கும் பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறது. ஆனால் காலை எழுந்தவுடனே முகத்தை சோப்போ வேறு ரசாயனங்களை கொண்டு கழுவினால் அந்த கவசம் நீங்கிவிடுகிறது. இதனால் தோல் உலர்ச்சி, சுருக்கம், அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் தோன்றுகிறது. முகத்தில் எண்ணெய் சுரக்கும் சமநிலை குலைந்துவிட்டால் அது மீண்டும் அதிக எண்ணெய் சுரக்க செய்கிறது. அதனால் முகப்பரு, புள்ளிகள், பிம்பிள்ஸ் போன்ற சிக்கல்கள் அதிகரிக்கும். நான் முகத்தை அடிக்கடி கழுவுகிறேன், ஆனாலும் முகப்பரு குறையவில்லை என்று பலர் கூறுவதற்கான காரணம் இதுவே. மூன்றாவது, காலை நேரத்தில் உடல் இயற்கையாகவே செயலில் இருக்கும். உடலின் ஈரப்பத சுழற்சி இயல்பாக இயங்கும். அந்த நேரத்தில் முகத்தை சோப்பால் கழுவினால் அந்த சுழற்சி பாதிக்கப்படும். இதனால் முகத்தில் இயற்கை ஈரப்பதம் குறைந்து முகம் மங்கலாக தோன்றும். ஆயுர்வேதத்தில் கூறுவது, காலை எழுந்தவுடனே முதலில் கண்களுக்கு சிறிது தண்ணீர் தெளிக்க வேண்டும். இதனால் கண்களுக்கு குளிர்ச்சி, மூளைக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். பிறகு பற்கள் துலக்கி நாவை சுத்தம் செய்த பிறகே முகத்தை கழுவ வேண்டும். இதுவே உடலின் இயற்கை நேர சுழற்சிக்கேற்ற வழிமுறை. மருத்துவர்கள் கூறுவதாவது, இரவில் தூங்கும் போது தோல் தன்னை சீர் செய்யும் பணியில் இருக்கும். அந்த நேரத்தில் முகத்தை உடனே கழுவிவிட்டால் அதன் பாதுகாப்பு தன்மை குலையும். எனவே காலை எழுந்த உடனே உடனடியாக கழுவாமல் சிறிது நேரம் கழித்து கழுவுவது சிறந்தது. முகத்தை கழுவ சிறந்த நேரம் காலை உணவுக்கு முன்போ அல்லது வெளியே செல்லும் நேரத்திலோ. அப்போது முகத்தில் இருக்கும் அதிக எண்ணெய், தூசு போன்றவை நீங்கி சுத்தம் கிடைக்கும். இதனால் தோலுக்கும் பாதுகாப்பும் அழகும் கிடைக்கும். பழமொழியில் சொல்வது போல், அதிகமானாலும் தீமை, குறைந்தாலும் தீமை. முகம் கழுவாமல் இருப்பது சுகாதாரமற்றது. ஆனால் அடிக்கடி தவறான நேரத்தில் கழுவுவதும் தோலுக்கு தீங்காகும். எனவே காலை எழுந்த உடனேயே உடனே கழுவாமல் சரியான நேரத்தில் கழுவினால் தோல் ஆரோக்கியமும் முக அழகும் பாதுகாக்கப்படும்.